ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். சுராச்சாரியாய வித்மகே சுரசிரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் நமது devotee nation plus தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் குரு பகவானுடைய வக்கரகதி பலாபலன்கள், வக்கர பயிற்சின்னு சொல்லலாம். அந்த வக்கரகதி பலாபலன்கள் இந்த மேஷம் முதல் மீனம் ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன நன்மைகள் தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் விரிவாக காண்கிறோம். குரு வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். பயிற்சி அப்படின்னா ஒரு இடத்தை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறது தான் பயிற்சி. ஒரு இடம் பெயர்றது. இப்போ இந்த வீட்டில் இருக்கோம்னா நூறு வீட்டுக்கு போகிறது தான் பயிற்சி. ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இடம் மாறலை, அதே ரிஷபராசியில் தான் இருக்கார். வக்கரம் அப்படின்னா திரும்பிக்கிறது. அவனுக்கு வக்கர புத்திடா அப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதாவது ஆப்போசிட், நேரான புத்தி இருக்கிறவன் நேராக நேர்மையாக இருப்பான். அவனுக்கு வக்கர புத்திங்கும்போது அவனுக்கு திரும்பின புத்தி, அதாவது தாறுமாறாக இருக்கிறது, திரும்பி இருக்கிறது. அப்போது அதே வீட்டிலேயே குரு பகவான் உங்களை பார்க்காமல் திரும்பி உட்காந்துக்கிறது பேர் வக்கரம்னு பேர். அது பயிற்சின்னு சொல்ல முடியாது. நிறையா சேனல்களில் நிறையா டிவியில் பார்த்தீங்கன்னா அதை பயிற்சின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம்ங்கிறது வேறு, வக்ரம் தான் கரெக்டான வார்த்தை. இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம குருன்னா யார்? இப்போ நவகிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒம்பது கிரகங்கள், அவங்க இல்லாமல் இந்த உலகங்கள் இயலாது, இயங்காது. பன்னிரெண்டு ராசிகள், ஒம்பது கிரகங்கள். நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பன்னிரெண்டு ராசிகளும். சிம்ம ராசி சூரிய பகவானுக்கு வீடு, கடக ராசி சந்திர பகவானுக்கு வீடு, மேஷம் விருச்சிகம் செவ்வாய் பகவானுக்கு வீடு, மிதுனம் கன்னி புத பகவானுக்கு வீடு, தனுசு மீனம் இது ரெண்டு குரு பகவானுக்கு வீடு, குருவோட வீட்டில் பிறந்தவர்கள். ரிஷபம் துலாம் சுக்கிர பகவானுடைய வீடு, மகரம் கும்பம் சனி பகவானுடைய வீடு. அப்போது ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள். அஞ்சு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு, இரண்டு பத்து, சூரியன் ஒன்று பதினொன்று, சந்திரன் ஒன்று பன்னெண்டு. வீடுகள் முடிஞ்சது, ராசிகள் முடிஞ்சது. ராகு கேதுகளுக்கு அப்படின்னு சொந்த வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இருக்காங்களோ அது சொந்த வீடு. இப்போ ராகு பகவானுக்கு வந்து மீனராசி சொந்த வீடு அடுத்த பயிற்சி வரைக்கும். கேது பகவானுக்கு கன்னி ராசி இப்போ சொந்த வீடு. சரியா? எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. பல வேலைகளாக அங்கேயும் எங்கேயும் அலையிறோம், ஓடுறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க வீடு, இப்போ நான் சொன்னேனே அந்த பன்னெண்டு ராசிகள் அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு சொன்னேனே, அதிலேயே இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவாங்கன்னு நினைக்க வேண்டாம்.
அவங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சின்னு பேர். எப்படி ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு பெயர் தான் பெயர்ச்சி. அதே ராசியிலே இருந்தால் வக்கரம் அல்லது நேராக இருக்கிறது, இது ரெண்டும் தான். இப்போ பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தோம்னா அதிகப்படியாக ஒரு கிரகத்தில் தங்கி ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணுறது நான்கு கிரகங்கள் மட்டும்தான். ஃபஸ்ட்டு சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார், அப்புறம் பெயர்ச்சி ஆயிடுவார், சூரிய பெயர்ச்சி. சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான், டூ அண்ட் ஆஃப் டேஸ், அப்புறம் பெயர்ச்சி. ரெண்டரை நாளைக்கு பெயர்ச்சியாக இருந்த ஒருத்தர் தான். செவ்வாய் புதன் சுக்கிரன்னா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் நமக்கெல்லாம் தரக்கூடிய கிரகங்கள் ஃபஸ்ட்டு சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படிங்கிறது பண்ணுறார். அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது பண்ணுறாங்க. அப்புறம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் செய்வார். இது பயிற்சி விவரங்கள். எதற்காக சொல்கிறேன்னா, இந்த ஒம்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. நமக்கெல்லாம் ஒரே வீட்டிலே அஞ்சாறு பேர் இருந்தாலும் எல்லாம் ஒரே வேலையை செய்கிறது இல்லை. அவர் இதில் இருக்கார், இவர் இன்கம் டேக்ஸில் இருக்கார், அவர் கஸ்டம்ஸில் இருக்கார், போலீஸாக இருக்கார், இவர் தாசில்தார், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அலுவலில் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஒம்பது கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் சூரிய பகவானுக்கு என்ன வேலைன்னா ஆத்மகாரகன் பித்திருக்காரகன் பேர். நம்மளுடைய ஆத்மா ஹிருதய சம்பந்தமான நோய்கள், அரசியல், அரசாங்கம், அரசு வேலை, தகப்பனார் வழி சொத்து, தகப்பனார் உடல் நலம், இதெல்லாம் பார்த்துக்கிறது சூரியனோட வேலை. சந்திர பகவானுக்கு என்ன வேலைன்னு பார்த்தோம்னா மனோகாரகன் மாத்ருகாரகன். தாயாரை பற்றி நான் சொன்ன மாதிரி தாயார் உடல் நலம், தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வகையான உறவுகள், மனசு, நம்மளுடைய மனோரீதியான எண்ணங்கள், செயல்கள், புத்திகள், ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வர்றது, மனோ பயம் வர்றது, பதட்டம் வர்றது, தெளிவில்லாமல் தெரிகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் சந்திரன் தான் காரணம். அவருடைய வேலை அது. செவ்வாய் பகவான் பூமிகாரகன், சகோதரகாரகன், மருத்துவகாரகன் இப்படி சொல்லலாம். பூமி, நிலம், வீடு, விவசாயம், அக்ரிகல்ச்சர், நிலத்தடி நீர், நெடுஞ்சாலை, கட்டுமானங்கள், காவல்துறை, உணவு, மருத்துவம், சகோதர வர்க்கம், இதெல்லாம் அவர் பார்த்துப்பார், உடன் பிறந்தவர்கள் இதெல்லாம். நாலாவது பார்த்தோம்னா புத பகவான். புதனுக்கு என்ன வேலைன்னா வித்தைக்காரகன், படிப்பு, உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, இது புதனால தான். அதனால தான் பொன் கிடைத்தாலும் கிடைத்தும் புதன் கிடைக்காதும்பாங்க. பேர்பட்ட நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான தெய்வத்தில் ஒருத்தர் புதன். அப்புறம் பார்த்தோம்னால் குரு பகவான். குரு பகவானுக்கு மட்டும் இந்த கிரகங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு ஒன்று உண்டு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பகவான் மட்டும் பார்த்தாலே போருமா, இங்கே இருக்கணுங்கிறதே இல்லை. மற்றதெல்லாம் இந்த இடத்துல இருந்தால் தான் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ திருமண பலன், திருமணமாகிறது, வம்ச விருத்தி ஏற்படுது, பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், இல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் ஒரு திருமணம் பார்க்க பண்ணுறோம்னா குரு பலன் வந்துருச்சான்னு பார்ப்பாங்க. அந்த குரு பலன் அப்படிங்கிறது குரு எந்தெந்த இடத்த பார்ப்பார்? அவர் உட்கார்ந்த நேரத்துல ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இங்கெல்லாம் குரு பார்வை. ஸோ இந்த இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா நமக்கு பார்வைப்பட்டதுனாலும் அந்த குரு பலன் கிடைக்கும்.
குருவனுடைய அனுகிரகத்தால் நான் சொன்ன திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து பத்துக்கள், உத்தியோகங்கள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், பொருளாதாரங்கள் இவையெல்லாம் குரு பகவானால் ஏற்படுறது. அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்தனால் கலத்திரக்காரகன், திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, சந்தோஷங்கள், தாம்பத்தியம், பொருளாதாரங்கள், வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ், இதெல்லாம் சுக்கிரனுடைய வேலை, ஆபரணங்கள் இதெல்லாம். அப்புறம் சனி பகவான். சனி பகவானுக்கு என்ன வேலைன்னா ஒரே வேலை தான், ஆயுளை எடுக்கிறது, ஆயுள்காரகன். அதனால தான் சனிக்கெல்லாம் பயந்துக்கிறது. இந்த ரெண்டரை வருஷம் இருக்கிறதே அதிகம் அவர் தான். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, இப்படி நிறைய விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, பாதச்சனி நிறைய இருக்குது. அப்போது சனி இந்தந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறார். சனி ஆயுளை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு காரணம் அவர் தான், உடல் நலத்திற்கு. இப்போ அவர் வந்து அதனுடைய வேலையை பார்க்குறார். ராகு யோகக்காரகன், யோகத்தை திடீர் யோகத்தை கொடுப்பவன் ராகு. கேது மோட்சக்காரகன், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், யோகம், ஜெபம், இந்த மாதிரி மோட்சத்தை கொடுக்குறது கேது. எதுக்காக சொல்கிறேன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. அதில் மிகவும் முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது எளிமையான தெய்வம் குரு பகவான். குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருளை போக்குபவன் அர்த்தம். நமக்கு இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை போக்குறவர் தான் குரு. அதனால தான் வாத்தியார டீச்சரெல்லாம் குருன்னு சொல்கிறோம். நமக்கு தெரியாத சொல்லிக் கொடுத்து நமக்கு அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஞானத்தை உபதேசிக்கிறார், அதான் குரு. இப்போ நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குருவுக்கு என்ன வேலைன்னா நான் சொன்ன மாதிரி அனைத்து விதமான காரியங்களுக்கும் அவர் பார்வை இருந்தால் தான் அது படும், அந்த காரியம் நடக்கும். குரு பார்வை இருக்கா பாருங்க, அப்போ அந்த சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இருந்தாலுமே குரு அஸ்தமனமோ குரு மூடமோ குரு மறைவோ ஏற்பட்டிருந்தால் எந்த ஒரு நல்ல காரியமே நம்ம பண்ணுறதில்ல. குறிப்பாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், வீட்டில் திருமணம் வைக்கிறோம் அப்படின்னா அன்றைய தினத்தினுடைய கட்டத்தை பார்ப்பாங்க. நம்ம ஜாதகம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அன்றைய தினத்தினுடைய கட்டத்தில் குரு பகவான் ஏழு எட்டில் குரு மறைஞ்சிருக்காரா, பன்னெண்டு குரு மறைஞ்சிருக்காரா, குரு பார்வை இருக்கா நம்ம வைக்கிற லக்னத்திற்கு, இப்படியெல்லாம் குருவை வைத்துத்தான் அனைத்து காரியங்களுமே தீர்மானிக்கப்படுகிறது. குருவில்லா வித்தை பால், குருவில்லைன்னா அந்த கல்வி பால், குருவில்லாத ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது பாலாக போயிடும். இப்போ அதனால தான் ஒம்போதில் குரு, குருவை பற்றி ஏன்னா நவகிரகத்தில் குரு மட்டும்தான் எல்லாருடைய நட்பு, எல்லா நட்பு கிரகமாக வச்சுருப்பார். மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம், நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் குரு. அப்பேற்பட்ட அந்த குரு பகவானை பற்றி சொல்லிடணும்னா நிறையா சொல்லலாம். அவருக்கு பிடித்த வண்ணம் மஞ்சள் கலர், அவருடைய திசை வடக்கு, அதனால தான் வடக்கு வாசல் வீடு வச்சு கட்டுறது குபேரனுடைய திசை. இப்போது அந்த குரு பகவானுக்கு பிடித்த புஷ்பம் முல்லை மலர், சுண்டல் கடலை, இதெல்லாம் அவரை திருப்தி பண்ணுறதுக்காக நம்ம இந்த பொருட்களை எல்லாம் இந்த குரு தோஷம் உள்ளவர்கள் குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று இதெல்லாம் சமர்ப்பித்து நம்ம குரு பகவானை வழிபட்டு வருகிறோம். அப்போது ஒரு இடத்துல வந்து குரு பகவான் அப்படிங்கிற பார்வைப்பட்டால் அந்த இடம் மிகவும் மோசமாக இடமாக இருந்தாலும் அந்த இடம் சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறது மிகச்சிறப்பு.
நிறைய சொல்லிகிட்டே போகலாம் குரு பகவானை பற்றி சொன்னால். அப்பேற்பட்ட இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறத நடக்குது. அதாவது ஒரு குருவனுடைய ஒரு ராசியில் தங்கக்கூடிய நேரம் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்டு காலம். அந்த ஒரு ஆண்டு காலத்தில் நேராக நேர்பார்வை, நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறதுங்கிறது வேறு. பட் ஆனால் வக்கர பார்வை, வக்கரகதிங்கும்போது திரும்பி நின்று பார்க்குறார். இப்போ பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும். அந்த வக்கரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை என்றைக்கு ஆரம்பிக்குது இந்த வக்கரம் அப்படிங்கிறது. அப்புறம் என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நிறைவு பெறுது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த மூன்று மாத காலங்களில் நூற்றி பதினாறு தினங்களில் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்ராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்ரகதி பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறோம். குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பார்வையில் திரும்பி பார்க்கும் பொழுது நமது தனுசு ராசிக்கு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தால் அபரிமிதமான யோகங்கள். ஏன்னா சொல்லவே வேண்டாம், தனுசு ராசிங்கிறது குருவோட வீடு, தனுசும் மீனம். அப்போது சாதாரணமாக கெட்ட பலன்கள் வந்தாலே அவர் ஒன்றுமே பண்ண மாட்டார். யாரை? தனுசும் மீனையும் அவரோட வீடு. அவரை வீட்டை எதாவது பண்ணால் அவர் மறுபடியும் வந்து வர முடியும், அவர் தலையிலே அவர் கொட்டிக்கிற மாதிரி. இப்போ தனுசு அப்படிங்கிறது குருவுடைய வீடு. அப்போ இந்த வக்கர பலன்களில் வாரி வழங்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது சும்மாவே அவன் ஆடுவான், சலங்கை கட்டி விட்டா என்ன ஆடுவான்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி சும்மாவே நிறைய கொடுப்பார். அப்போ இந்த வக்கரகதியில் கொடுக்கும் பொழுது எண்ணிலடங்காத அனுகிரகங்களை பண்ணுவார் அப்படிங்கிறது சாஸ்திரம். அபரிமிதமான யோகங்கள், எதிர்பாராத தனவரவு, திடீர் திருப்பங்கள் வாழ்க்கையில், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பெரிய பெரிய பதவிகள், இதுக்கடுத்தது இந்த பதவி, இதுக்கடுத்து இந்த பதவி, இதுக்கடுத்து இந்த பதவின்னு இருக்கும். ஆனால் இந்த தனுசுக்கும் மீனத்துக்கு மட்டும் வக்கரகதி காலத்துக்கு இதுக்கடுத்து டைரெக்டாக மேல் பதவி தான். அஞ்சாறு போஸ்ட்டை தாண்டி அடுத்த போஸ்ட் கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பார். உத்தியோகத்தில் நம்ம எதிர்பாராத திருப்பங்கள், மேலதிகாரிகள் பாராட்டும் விதமாக நடந்து கொள்வோம். இவ்வளோ நாளாக அங்கே சிக்கல்கள், குடைச்சல்கள், இடையூறுகள் ஏற்படுத்தி வந்த உடன் சக பணியாளர்கள் நமக்கு ஆதரவாக செயல்பட துவங்குவார்கள். நம்ம மேலே பயபக்தி வைப்பார்கள், அனுகூலமாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் வெற்றியை தவிர வேறொன்றுமில்லை. மிகச்சிறப்பு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், பாடசாலைகள், காலேஜ், தட்டச்சு பள்ளி, தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, கம்ப்யூட்டர் சென்டர், இந்த மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனல் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பு, மிக மிக அருமை. அதே மாதிரி பார்த்தோம்னா குரு அதிலே இருக்கிறதுனால, ரிஷபத்தில் இருக்கிறதுனால மறைமுக எதிரிகள் நிவர்த்தி ஆவார்கள். நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் வீழ்வார்கள். இருந்து வந்த கடன் தொல்லைகள் அறவே விலகும். சுத்தமாக கடன் இருக்காது. அந்த லோன் இருக்குது, இந்த லோன் இருக்குது, இஎம்ஐ வந்துடும், இப்படி எல்லாம் சொல்லி இருக்கிறவங்க ஒட்டுக்கா பணம் வரும், ஒட்டுக்கா அடைப்பீங்க, முடிச்சிருவீங்க, நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா இவர் தான் சொல்கிறார், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வக்கரகதி காலங்களில் கண்டிப்பாக அதுதான் வக்கரம், புரிஞ்சுதுங்களா? வக்கர காலத்தில் அப்படியே எது நம்ம த நினைக்காது நடக்குமோ அது அப்படியே நடக்கும். அதான் வக்கரங்கிறது. அந்த மாதிரி நம்ம எதிர்பாராத விஷயங்களை நடத்தி காட்டக்கூடியது வக்கரகதி பலன்கள்.
அபரிமிதமான யோகங்களை கொடுப்பாள். எதிரிகள் தொல்லைகள் வீழும், கடன் தொல்லைகள் அழியும், உடல் உபாதைகள் நீங்கும், மருத்துவ செலவுகள் இருக்காது. வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணங்கள் சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அவசியம் வெளிநாடு போகலாம். உத்தியோக நிமித்தம், வேலை நிமித்தம், இந்த மாதிரி பலவிதமான பணிகள் நிமித்தமாக வெளியூர் போகலாம். ஏற்றுமதி இறக்குமதியில் தொழில் செய்பவர்களுக்கு லாபம். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி துறையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்கும். குறிப்பாக ஆன்மீக பணிகள், ஆலயம் கட்டுபவர்கள், ஸ்தபதிகள், ஆலய சம்பந்தமாக ஆன்மீக விஷயங்களில் வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இயல், இசை, நாடகம், இசைத்துறைன்னா எல்லாமே வரும் அதில், மியூசிக்கல் பூரா அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறை, பத்திரிகை, மீடியா, விளையாட்டுத்துறை இதில் இருக்கிறவங்க சாதிக்கலாம் இந்த காலகட்டத்தில். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த வக்கரகதியில் உண்டாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் விலகும். சார், ரொம்ப நேரம் ஒரே கம்பெனியில் வேலைக்கு போயின்னு இருக்கேன், ப்ரைவேட் ஜாப் தான், வருமானம் பத்த மாட்டேங்குது, ஏதாவது மாறலாமா, இல்லை வேறு ஏதாவது பதவி உயர்வு கிடைக்குமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, எனக்கு இப்படிலாம் பல பேர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரம் இது. கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த நேரத்தில் உண்டாகும். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்தோம்னா இந்த வக்கரகதிக்கு பலன்கள், அதாவது நூற்றுக்கு நூறு நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்கிற மாதிரி நூற்றுக்கு நூறு பலன்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் தனித்தனியாக சொல்லிகிட்டே இருக்கலாம் விவரமாக. மிகச்சிறப்பாக இருக்கும். கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், தொழில் விருத்தி அடையும், கடன் தொல்லைகள் நீங்கும், உடல் உபாதைகள் விலகும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். இப்படி பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு உண்டாகுது. உண்டாகுதுன்னா அதை பயன்படுத்திக்கணும் நம்ம. அதாவது குரு பகவான் கொடுக்குறார், கொடுக்கும் பொழுது அதை அனுபவிக்கிறதுக்கு நம்மள்கிட்ட கை வந்து ஓட்டை அடைச்சி சேர்த்தி வச்சா தான் வாங்க முடியும். இப்படி இருந்ததுன்னா கீழே விழும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நமது சொந்த ஜாதகத்தில் அதுக்கு அனுகிரகம் இருக்கா, குரு பகவான் அனுகூலம் பண்ணுறாரா, சொந்த கட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பன்னெண்டு கட்டங்கள் நம்ம பிறந்த நேரத்தில். அதில் குரு பகவான் எங்கே இருக்கார், அது போக நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, இதனால் என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத ஒரு தடவை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்தால்தான் முழு பலன்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவசியம் இந்த பதிவில் ஸ்கிராலிங்கில் எங்களுடைய அலைபேசி எண்கள் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கும். தாராளமாக நீங்கள் அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு, சுவாமி இந்த மாதிரி சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஜாதகத்தை பார்த்து முழு பலாபலன்களையும் தங்களுக்கு விரிவாக எடுத்து கூறுவோம். இந்த வக்கரகதி பலன்களில் நடக்கக்கூடிய இந்த நூற்றுக்கு நூறு சதவிகித நன்மைகளையும் நாம் அனுபவிக்கலாமா, அனுபவிக்க முடியுமா என்பதையும் தெரிந்து கொண்டு குரு பகவானுடைய அனுகிரகத்தில் இந்த வக்கரகதி பலாபலன்கள் முழுதையும் மனதார திருப்தியாக அனுபவித்து எல்லாம் வல்ல இறையருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாறு ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.